அருள்மிகு திரு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிறுவாபுரி. திருவள்ளூர் மாவட்டம் சின்னம்பேடு கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு திரு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். அஸ்வமேத யாகம் செய்ய விருப்பம் கொண்ட ராமபிரான் திக்விஜயமாக குதிரைகளை ஏவி விட்டார். அவை வால்மீகி முனிவரின் ஆசிரமம் அருகில் வர அங்கு வளர்ந்து வந்த ராமனின் பிள்ளைகளான லவனும் குசனும் குதிரைகளை கட்டி போட்டுவிட்டனர். ராமன் மனைவி சீதையின்றி யாகம் நடத்துவது தவறு என்பதை உணர்த்த குதிரையை கட்டிய செய்தியறிந்த ராமன் லக்குவணனை அனுப்பினார். அவனால் குதிரைகளை சிறுவர்களிடமிருந்து மீட்டு போக முடியாமல் போகவே ராமபிரான் நேரில் வந்து சிறுவர்களை எதிர்கொண்டு போரிட்டு வென்று குதிரைகளை மீட்டுச் சென்றார் என்பது ராமாயண செய்தியாகும். இவ்வாறு ராமனிடம் லவனும் குசனும் போர் செய்த இடமே இச்சிறுவாபுரி என்பது வரலாறு. இந்த வரலாற்று செய்தியை சிறுவராகி இருவர் கரிபதாதி கொடுசொல் சிலை ராமனுடன் தீர்த்து ஜெயமதான நகர் என்ற திருப்புகழ் மூலம் அறிய முடிகிறது. மூலவர் மற்றும் உற்சவராக திரு பாலசுப்பிரமணியர் காட்சி தருகிறார். ஸ்தல விருட்சமாக மகிழ மரம் உள்ளது. சின்னம்பேடு என்ற ஊரின் பெயர் காரண பெயராகவும் அமைந்துள்ளது. சின்ன அம்பு பேடு சின்னம்பேடு என்றும், சிறுவர் அம்பு ஏடு சிறுவரம்பேடு எனவும், சிறுவர் போர் புரிந்த சிறுவாபுரி சிறுவர்புரி எனவும், பேடு என்பது அம்பு வைக்கும் கூடு என்பதால் சின்னம்பேடு என்ற பெயரே தற்பொழுது நிலைத்துள்ளது. ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ள குசலபுரியே இன்று சிறுவாபுரி ஆகும். பிரம்மனை தண்டித்து படைத்தல் தொழிலை ஏற்று கோலம் கொண்ட முருகப்பெருமானை வணங்கினால் வித்தைகள் பல கற்ற பேரறிஞர் ஆகலாம் என பந்தி நிறை அறிவாள என்னும் திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடியுள்ளார். திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலங்கள் என இதுவரை கண்டறியப்பட்டவை இருநூற்று பதினைந்து ஸ்தலங்களாகும். இதில் அருணகிரிநாதர் முப்பத்தி ஐந்து ஸ்தலங்களை சிறப்பாக பாடியுள்ளார். நான்கு திருப்புகழ் பாடிய எட்டு ஸ்தலங்களில் சிறுவாபுரியும் ஒன்றாக அமைந்துள்ளது. அண்டர்பதி குடியேற என்ற முதல் திருப்புகழில் மகிமீற, மகிழ்கூற, மகிழ்வாக, மகிகூற, இன்பமுற என ஐந்து இடங்களில் மகிழ்ச்சி பெருக்க கூறப்பட்டது போல வேறு எந்த திருப்புகழிலும் சிறப்பாக ஐந்து முறை சொல்லப்படவில்லை என்பது இன்னும் ஒரு சிறப்பு. இந்த திருப்புகழின் ஈற்றடியில் கடைசியில் சொற்கள் ஒரு வாக்கியமாக பொருள்பட அமைந்திருப்பதும் ஊரறிய சிறப்பாகும். அருளாளி மகிழ்வாக எதிர்காலம் வரவேண்டும் துலா வடிவேலா முருகேசா பெருமானே என ஒரு வாக்கியமாக அமைவது போல வேறு எந்த திருப்புகழிலும் அமையவில்லை.
அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் மயிலுமாடி நீயும் ஆடி வர வேண்டும் என்று பாடியதற்கு இணையாக இங்கு மைந்து மயிலுடன் ஆடி வர வேண்டும் என பாடியுள்ளதால் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் எழுந்தருளியிருக்கிறார்கள். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புடன் கூடிய வள்ளி நங்கை மணவாள பெருமாள் முருகனை கைத்தலம் பற்றும் திருமண காட்சியாய் எழுந்தருளியிருக்கிறார். கைத்தலம் பற்றுகின்ற பொழுது பெண்ணுக்கு இயற்கையாகவே ஏற்படும் கூச்சம், நாணம், பயிர்ப்பு காரணமாக வள்ளி ஒய்யாரமாக லேசாக முன் சாய்ந்து ஒரு கண் மூடிய நிலையில் நிற்கின்ற கோலத்தை காண கண்கோடி வேண்டும். பின்புறத்திலிருந்து நோக்கும்போது வள்ளி கள்ளத்தனமாக அரைக்கண் பார்வையால் முருகனை நோக்குவது போல மிக நேர்த்தியான வேலைப்பாடு. இது போன்ற சிலை வடிவம் வேறு எங்கும் இல்லை. ஓவியமாக வள்ளிமலையில் இருக்கும் கோலத்தை சிலை வடிவமாக மாற்றி அமைத்திருப்பது இங்கு மிகச் சிறப்பாக அமைந்துள்ளது. ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம், கொடிமரம், திருக்குளம், மரகத விநாயகர், மரகத மயில், சண்டிகேஸ்வரர், நவக்கிரகம், ஆதிமூலவர் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. முருகப்பெருமானுக்கு தெற்கே அண்ணாமலையார் மரகத பச்சையில் பிரகாச ஜோதியாக காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் உள்ள விக்கிரகங்கள் பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதிமூலநாதர் தவிர மற்ற விக்கிரகங்கள் பச்சைக்கல்லில் செய்யப்பட்டது. கோவிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம், நவராத்திரி, வருடப்பிறப்பு, ஆடிக்கிருத்திகை நாட்கள் விசேஷ நாட்களாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் செங்கல் வைத்து வழிபட்டால் புதிய வீடு கட்டும் பாக்கியம் ஏற்படும் என்றும் புதிய பூட்டு வாங்கி வந்து பூட்டு போடும் ஐதீகமும் உள்ளது. நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டால் முருகப்பெருமான் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்பதும் ஐதீகமாக உள்ளது. மேலும் திருமணமாகாத பெண்கள், ஆண்கள் இங்கு வந்து வேண்டினால் உடனடியாக திருமணம் நடைபெறுகிறது. பக்தர்கள் மொட்டையடித்தும் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பாலபிஷேகம் செய்தும் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்கின்றனர். சிறுவாபுரி முருகன் கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை மூலம் தினந்தோறும் அன்னதான திட்டத்தின் கீழ் பக்தர்களுக்கு அன்னதான கூடத்தில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இக்கோவிலின் நடையானது காலை ஏழு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். சென்னையிலிருந்து செங்குன்றம் வழியாக பேருந்து வழியாக சின்னம்பேடு வந்தால் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்கலாம்.
முருகப்பெருமானின் கருணை இருக்க வேண்டும் என்று அவனுடைய பெயரையே சொல்லிக்கொண்டு சிறுவாபுரியை ஒரு அதிசயமான திருக்கோயிலாக நாங்கள்.
முருகப்பெருமானின் கருணை இருக்க வேண்டும் என்று அவனுடைய பெயரையே சொல்லிக்கொண்டு சிறுவாபுரியை ஒரு அதிசயமான திருக்கோயிலாக நாங்கள்.